எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவராயிருந்து கடந்த 4 மாதங்களை முடிக்க பண்ணின தேவன் இந்த புதிய மாதத்தை காண செய்திருக்கிறார். கடந்த மாதத்திலும் அவருடைய சிலுவையின் மேன்மை குறித்து தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டினார். அவருடைய அன்பின் கரம் ஒவ்வொரு நாளும் நம்ம நடத்தின நன்மையும் கிருபையும் எண்ணி நன்றியோடு தேவனை துதிப்போம். எனக்கு அன்பானவர்களே, தேவனாகிய கர்த்தர் உங்களை அவருடைய உன்னத பணிக்கு அழைக்கும் போது உங்கள் மீது அவருடைய அழைப்பையும் கிருபையின் வரங்களையும் தந்து தேவன் நியமித்த வழிகளிலே நடக்க வைத்து தேவனுக்காக செயல்படக்கூடிய கிரியைகளை செய்யும் போது உங்களுக்கு விரோதமாய் நிச்சயம் ஒரு கூட்டம் சத்துருக்கள் எழும்பும். தேவ ராஜ்யத்திற்கு ஏற்றவைகளை செய்கிறவர்களுக்கு விரோதமாக ஒரு கூட்டம் ஜனங்களும் எழும்பும். ஆனாலும் அவர்களுடைய திட்டங்கள் வாய்க்காதே போகும் என்று தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார். இந்த மாதத்திலும் உங்களுக்கு விரோதமாய் எழும்பும் சத்துருக்களின் மேடுகளை மிதித்து உங்களை மேன்மைப்படுத்துவேன் என்று தேவாதி தேவன் வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதம் தேவன் நமக்கு தரும் வாக்குத்தத்த வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்தின பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான் என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த மாதம் நீங்கள் மிதிக்க வேண்டிய மேடுகளை மிதித்து ஜெயம் பெறுவீர்கள் என்று தேவாதி தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்கு விரோதமாய் ஜெயம் பெற விடாதபடி செயல்பட்டு கொண்டிருக்கிற அவிசுவாசம் என்னும் நுகத்தை மிதித்து எழும்புவீர்கள். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், உன் சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாக இச்சகம் பேசி அடங்குவார்கள் என்பது மட்டுமல்ல, சங்கீதம் 91:13 சொல்லப்பட்டபடி சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய் என்று வாக்கு பண்ணுகிறார்.
1 சாமுவேலின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 8-23 வரை உள்ள வார்த்தைகளை நாம் பார்ப்போமானால், 40 நாள் கோலியாத் இஸ்ரவேலின் பாளையத்தில் வந்து நின்று கெக்கரித்துக் கொண்டிருந்தான். பிரியமானவர்களே, அந்த கோலியாத்தின் கெக்கரிப்பின் சத்தத்தை சர்வ வல்லமுள்ள தேவன் என்ற நாமத்தினால் அதமாக்கினார். உங்களுக்கு விரோதமாய் சத்துருவாய் எழும்புகிற எல்லா யுத்தத்தையும் தேவன் அதமாக்கி போட்டு உங்கள் தலைகளை உயர்த்துவார். உங்களை பல வருஷம் மிரட்டி கொண்டு இருக்கிற கோலியாத்தின் கோஷங்கள் முறியடிக்கப்படும். உங்களுக்கு முன்பாக நிற்கும் கோலியாத்தின் ஆவிகளை தேவாதி தேவன் அதமாக்குவார். உங்களுக்கு முன்பாக இருக்கிற கோலியாத்தின் ஆவிகளை அதமாக்க காரணம் அவர் உங்களை இஸ்ரவேலின் சந்ததியாய் தெரிந்தெடுத்தபடியால் நீங்கள் பாக்கியம் உள்ளவர்களாய் ரட்சிக்கப்பட்ட ஜனமாகி உங்களுக்கு முன்பாக உங்களை அழித்து விட வேண்டும் என்று எதிர்த்து நிற்கிற ஆமானின் சதி திட்டங்களை மிதித்து ஜெயம் எடுக்கும்படி தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்வார். எத்தனை ஆமான்கள் எழும்பி உங்கள் மேன்மையின் ஆசீர்வாதத்தை தடுக்க நினைத்தாலும் அவனுடைய சதி திட்டங்கள் அனைத்தையும் முற்றிலுமாய் அழித்து அவனுடைய எல்லா தடையாகிய மேடுகளையும் மிதித்து ஜெயம் எடுக்க சர்வ வல்லமுள்ள தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். அன்பானவர்களே, நம்முடைய தேவாதி தேவனின் சித்தம் இல்லாமல் நம்முடைய தலையிலிருந்து ஒரு முடி கூட கீழே விழாது. எனவே இந்த மாதம் உங்களை பயமுறுத்துகிற எல்லா சத்துருக்களின் தடையாகிய மேடுகளை மிதித்து ஜெயத்தின் நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்வதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. சங்கீதக்காரன் சொல்வது போல 66ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்திலே, உமது மகத்துவமான வல்லமை நிமித்தம் உம்முடைய சத்துருக்கள் உமக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள் என்று வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த மாதத்திலும் நமக்கு மேல் அதிகாரம் செலுத்த எத்தனிக்கிற சத்துருவின் சகல வல்லமைகளையும் அதம் பண்ணி ஜெயம் பெற கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பானவர்களே, சத்துருவின் வல்லமைகளை அதமாக்கக்கூடிய அதிகாரத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார். அதை இயேசுவின் நாமத்தினால் பயன்படுத்தி ஜெயம் பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். புதிய ஒரு மாதத்தை காண செய்த தேவன் கர்த்தாவே, கடந்த 4 மாதங்கள் அற்புதமாய் வழிநடத்தினது போல இந்த புதிய மாதத்திலும் வழிநடத்தி உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்த கர்த்தர் உதவி செய்வீராக. இந்த நாட்களிலும் கர்த்தாவே, நீர் எங்களுக்கு தந்திருக்கிற வாக்குத்தத்தத்தின்படி இன்னும் அநேக குடும்பங்கள் பலவிதமான போராட்டத்திலும் நெருக்கத்திலும் வேதனையிலும் சஞ்சலத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே.
கர்த்தாவே, இவர்களை விடுவிக்கக்கூடிய அதிகாரத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். அதை ஏற்ற வண்ணமாய் பயன்படுத்தி ஜெயம் எடுக்க ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக. யாரெல்லாம் நீர் கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்தி ஜெயம் எடுக்க காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்வீராக. உடைய மேலான நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. சத்துருக்களின் மேடுகளை மிதிக்கக்கூடிய அதிகாரத்தை தந்த தேவன், சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிப்பீர்கள், சாவுக்கேதான யாதொன்று உங்களை சேதப்படுத்தாது என்று வாக்கு பண்ணின கர்த்தர் அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றும் வண்ணமாய் இந்த நாட்களில் யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்த்து கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு இறங்கி வந்து அற்புதம் செய்வீராக. மேடுகளை மிதிக்கிற அதிகாரத்தை தருவீராக. சத்துரு மேல் ஜெயமெடுக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. நீர் ஜெயக்கொடியான கர்த்தர் யெகோவா நிசி என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளும் கண்டுகொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. உன்னதரின் கிருபையின் ஆளுகையும் ஜெயமும் ஒவ்வொரு குடும்பத்தையும் சூழ்ந்து கொள்ள ஆண்டவரே. யாரெல்லாம் இப்படிப்பட்ட நெருக்கத்துக்குள் சிக்கி தவிக்கிறார்களோ அவர்களுக்கு விடுதலையின் தேவனாய் இறங்கி வருவீராக. நன்மைகளின் கர்த்தராய் இறங்கி வருவீராக. என்னென்ன எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார்களோ அந்த காத்திருக்கக்கூடிய காரியத்திலே கர்த்தாவே காணப்படுகிற தடைகளை உடைத்து ஜெயமெடுக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. உன்னதரின் கிருபையின் ஆளுகையும் ஜெயமும் ஒவ்வொரு குடும்பங்களையும் குடும்பத்தின் பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும். ஆவியானவரே, யாரெல்லாம் உம்மை நோக்கி காத்திருந்து ஜெயமெடுக்க கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு ஒத்தாசை அனுப்புவீராக. எல்லா மகிமைகளும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம். வாக்குத்தத்தமுள்ள ஜெயத்தின் நன்மைகளை உடைய கரத்திலிருந்து எடுத்துக் கொடுத்து ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.